வாங்க எல்லாரும், நீ என்ன பண்ணுறேன்னு பாருங்க பாட்டி. நேற்று கூழு காய்ச்ச நல்ல ராத்திரி அந்த எடுத்தாந்து இந்த வைக்கிறேன் பாருங்க.
பானையில் காய்ச்சணும்ல கூழு.
இல்லை பாருங்க, இந்தாம்மா நம்ம செடியில் பூ பூத்துச்சு, அதை கட்டி வச்சேன்.
ஆமாம், அவ்வளோ வாசமாக இருக்கும் நம்ம செடியில் பூத்த பூ. அடுக்கு மல்லி.
இது பாருங்க, தயிரை ஊற்றி உப்பு கொஞ்சம் போடுமா.
நீராரம் ஊற்றிக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். நீராரம் அன்னைக்கு இல்லை, கூழ் காய்ச்சினதுனால பழையது இல்லை. தொட்டுக்க வந்து கொத்தவரங்காய், வெங்காயம், நம்ம வீட்டில் தான் மாங்காய் ஊறுகாய் போட்டு வச்சுக்கோம்ல, அந்த மாங்காய் ஊறுகாய். வா வாங்க கூழ் குடிக்க. அப்புறம் மோர் மிளகா.
கருவேப்பிலை ஒரே வாசமாக வாசிக்குது. இப்போ கூழு காய்ச்சினோமா அதை ஊற்றி குடிப்போம்.
ஆமாம், இப்போ ஒரு ஷிஃப்ட்டு கருவேப்பிலை பொடி பண்ணி அதெல்லாம் சரியாக போயிடுச்சு. நிறைய கருவேப்பிலை பொடியெல்லாம் நிறைய போகுது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. சாதத்தில் போட்டு சாப்பிட, அப்புறம் இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே அவ்வளோ அருமையாக இருக்குது. மறு ஷிஃப்ட்டு பொடிக்கு ரெடி ஆகிட்டு கருவேப்பிலை.
இப்போ வெயிலுக்கு அக்னி நட்சத்திரம் வேறு, குளு குளுன்னு கம்மங்கூழ் குடித்தா அவ்வளவும் உடம்புக்கு நல்லது, தரம்.
இந்த ராத்திரியே கூழ் காய்ச்சிட்டு இருந்து என்ன கூழ்
கம்மங்கூழ்.
சாப்பிட முடியும்னா இங்கே வாங்க, கூழ் குடிப்போம்ட்டு கூழையும் குத்த கொத்தங்காயும் வறுத்து குடிக்க சொல்லியிருக்கு. நீங்களும் வாங்க சார், எல்லாரும் குடிக்கலாம், கூழ் சாப்பிடலாம். பாய்.